அத்தியாயம் நான்கு. என் அறிவுப்படி கர்ண பிசாசினி தேவியை வைத்திருக்க மூன்று முறைகள் உள்ளன. முதலாவதாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி, முதலில் அங்காளம்மன் அல்லது காளி தேவியிடம் சாதனா செய்ய அனுமதி கேட்பது. இந்த முறை சரியானது. இந்த சூழ்நிலையில் கர்ண பிசாசினி தெய்வம் ஒரு தெய்வமாக உங்களிடம் வருவார். அவளை தாயாக பார்க்க வேண்டும். நீ அவளை காதலியாக பார்க்கக்கூடாது. இந்த தேவதையின் சக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. மூன்று காலங்களையும் சொல்லும் திறன் உங்களுக்கு இருக்கும். அதாவது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகியவை வாடிக்கையாளரின் கேள்வியைப் பொறுத்து மட்டுமே. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை அறிய விரும்பினால் நீங்கள் ஜோதிடரிடம் ஆலோசனை பெற வேண்டும். ஒரு தெளிவுத்திறன் அல்ல. கர்ணா பிசாசினியின் சக்தியை பயன்படுத்தி ஒரு தெளிவுத்திறன் உங்கள் கேள்விக்கு மட்டுமே பதிலளிப்பார். முடிந்தால் உங்கள் பிரச்சினைக்கு தீர்வை தருவார். கர்ணா பிசாசினிக்கும் கர்ணா யட்சினிக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், கர்ணா பிசாசினியைப் போலவே கர்ணா யட்சினியும் செயல்படுகிறது. ஆனால் கர்ணா யட்சிணி உங்கள் பிரச்சனைக்கு தீர்வை தராது. யட்சிணி ஒரு தேவதை மற்றும் பிசாசினி ஒரு பிசாசு என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஒரு யட்சிணி போதுமான சக்தி வாய்ந்தவள் அல்ல. அதே சமயம் பிசாசினி காளி தேவியின் அவதாரம் மற்றும் அவள் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்க மிகவும் சக்தி வாய்ந்தவள். உதாரணமாக, இலங்கையர் ஒருவர் என்னிடம் ஆலோசனை கேட்க வந்தார். இந்திய ஜோதிட சாஸ்திரத்தில் மரணகண்டம் என்று நாம் அழைப்பது இந்த மனிதரிடம் இருந்தது. மரண என்றால் மரணம், கண்டம் என்றால் கடினமான காலம். இந்த நபருக்கு அன்னை கர்ணா பிசாசினி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தேவையில்லாமல் வெளியே செல்வது, மோதல்களில் ஈடுபடுவது போன்றவற்றை தவிர்க்கச் சொன்னார். மோசமான கெட்ட நேரத்தை தவிர்க்க அனுமன் தாயத்தை அணியச் சொன்னாள். ஒரு நபருக்கு மரணகண்டம் இருந்தால், மேலும் அவருக்கு கெட்ட நேரம் இருந்தால், இது அவரது மரணத்திற்கு பெரிதும் சாதகமாக இருக்கும். மரணகண்டம் இருந்தால் மரணம் நேரடியாக வந்து நம்மை அழைத்துச் செல்லாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். விபத்து, சம்பவம், மக்களுடன் மோதல் போன்றவற்றின் மூலம் இது நிகழலாம். அதனால் அவன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையை அவரிடம் சொல்லி அவருடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வையும் கொடுத்தாள். எனவே இந்த தொடர்பு முறைகள் என்ன? இந்த கர்ணா பிசாசினி நம்மிடம் எப்படி பேசுகிறது? அவள் என்னுடன் நான்கு வழிகளில் தொடர்பு கொள்கிறாள். ஒரு ஆலோசனையின் போது அவள் என் உடலை எடுத்துக் கொள்ளலாம். அவள் உன்னிடம் பேசுவாள், ஆனால் நானும் இருப்பேன். நான் பேசுவது நான்தான் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையில் நான் பேசக்கூடிய மொழியில் அவள்தான் உங்களுடன் பேசுவாள்.
இரண்டாவது முறை மிகவும் பிரபலமானது, காதுகளில் கிசுகிசுப்பதைக் கொண்டுள்ளது, எனவே காது என்று பொருள்படும் கர்ணா என்று பெயர். எனக்குள்ளும் அவளால் என்னுடன் பேச முடியும். ஒரே உடம்பில் இரண்டு மனங்கள் இருப்பது போல் என் தலையில் கேட்பேன். இந்த தகவல் தொடர்புகளை நாம் கிளாராடியன்ஸ் என்று அழைக்கிறோம். மூன்றாவது முறை என்னவென்றால், வாடிக்கையாளர் கேள்விக்கான பதிலை என்னால் உணர முடியும். இதைத்தான் நாம் தெளிவுணர்ச்சி என்று அழைக்கிறோம். பிறகு நான்காவது முறையில் வாடிக்கையாளரின் கேள்விக்கான பதிலை நான் ஃபிளாஷ்களையும் பெற முடியும். வாடிக்கையாளர் மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த ஃபிளாஷ்கள் மிகவும் உச்சரிக்கப்படுகின்றன. நம் கண்களில் தோன்றும் இந்த உருவங்களைத்தான் நாம் தெளிவுத்திறன் என்கிறோம். நான் சுருக்கமாகச் சொன்னால், கர்ண பிசாசினி தேவி நம்முடன் மூன்று வழிகளில் தொடர்பு கொள்வார். கிளாராடியன்ஸ் மூலம் பெரும்பாலான நேரங்களில், சில நேரங்களில் தெளிவுணர்ச்சி மற்றும் மற்ற நேரங்களில் தெளிவுத்திறன் மூலம். இது வாடிக்கையாளருடன் தொடர்பு கொள்ள நம் உடலையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்தில் அதன் பங்கு என் உடல் மூலம் மக்களுக்கு உதவுவதாகும். மேலும் இந்த கர்ண பிசாசினி தெய்வம் நமது தேவைக்கு மட்டுமே மாந்திரிகத்தில் சில சடங்குகளை கற்பிப்பாள். இன்டர்நெட்டில் சொல்லும்படி மாந்திரிகத்தில் உள்ளதை எல்லாம் கற்பிக்க மாட்டாள். மறுபுறம் கிரகத்தின் மறுபக்கத்தில் மக்கள் உங்களைப் பற்றி பேசினால் அவர்கள் உங்கள் பக்கத்தில் இருப்பது போல் நீங்கள் கேட்கலாம். கர்ண பிசாசினி தெளிவுத்திறன் துறையில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த காரணத்திற்காகவே இந்த தேவியின் தயவை பெற எதையும் செய்ய தயாராக இருக்கும் மந்திரவாதிகள் மற்றும் சில நபர்கள் இருக்கிறார்கள். இந்த தேவதை தீவிரமாக தேடப்படுகிறாள். நான் இப்போது கூறிய சக்திகள் முழுமையானவை அல்ல. வரும் அத்தியாயங்களில் இந்த தேவியின் இன்னும் பல சக்திகளை பார்ப்போம். அவளுடைய ஆற்றலையும் சக்தியையும் உங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அன்னை அங்காளம்மன் அல்லது காளியின் அங்கீகாரத்துடன் நீங்கள் வழிபட்டால் மட்டுமே உங்களுக்கு இந்த சக்திகள் கிடைக்கும். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் மக்களுக்கு கெட்டது செய்யக்கூடாது. அப்படியிருந்தால் மட்டுமே அன்னை கர்ணா பிசாசினியின் அனைத்து ஆசீர்வாதமும் அவளுடைய எல்லா சக்தியும் உங்களுக்கு இருக்கும். இப்போது கர்ணா பிசாசினி தேவியை உங்கள் பக்கத்தில் வைத்திருப்பதற்கான இரண்டாவது வழி, எந்த அங்கீகாரமும் இல்லாமல் நேரடியாக அவளை அழைத்தால் என்ன ஆகும்? இந்த பாதை மிகவும் ஆபத்தானது. என் தெய்வமான கர்ணா பிசாசினியின் கூற்றுப்படி, இந்த சூழ்நிலையில் இந்த தேவதை ஒரு பேயாக வருவார், தெய்வமாக அல்ல. அதனால்தான் இது பிசாசினி என்று அழைக்கப்படுகிறது.
அவள் உனக்கு ஒரு காட்டேரியாக காட்சியளித்ததால் ஒவ்வொரு மாதமும் அவளுக்கு இரத்த பலி செய்ய வேண்டும். நான் சொன்ன மாதாந்திர கடமையை நிறைவேற்றினால் அந்த நபர் ஜோடியாக வாழ முடியும். இந்த பிசாசினி உங்கள் மனைவி மீது பொறாமைப்பட மாட்டார். ஆனால் அவள் கேட்கும் இரத்தத்தை மாதந்தோறும் கொடுக்காவிட்டால் அவள் உங்களின் விந்தணுவை உறிஞ்சிவிடுவாள். அவளை தாயாக வழிபட்டாலும் காலப்போக்கில் மலடியாகி விடுவீர்கள். இதனாலேயே அனுமதியின்றி சித்தி செய்தவர்கள் ஒரு பெண்ணுடன் உடலுறவு கொள்ளாததால் வாழ்க்கையில் தனித்து விடுகிறார்கள். எந்த ஒரு தேவியையும் அவள் கேட்கும் காணிக்கையை கொடுக்காமல் வேலை வாங்கக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த சூழ்நிலையிலும் அவளை உங்கள் காதலியாக பார்க்கக்கூடாது. அன்னை அங்காளம்மனின் அனுமதியுடன் கர்ண பிசாசினி தேவியை ஆவாகனம் செய்த என்னை போன்ற ஒருவருக்கு அதே ஞானத்திறன் இருக்கும். இருப்பினும் நீங்கள் மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறீர்கள் என்பதைப் பொறுத்து உங்கள் வேண்டுகோளின் பேரிலும் நீங்கள் அவளுக்கு இரத்த தியாகம் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரிலும் மாந்திரிகத்தில் சில சடங்குகளை உங்களுக்கு கற்பிப்பார். இந்த தெய்வம் உங்களை ஒரு தாயைப் போல கவனித்துக் கொள்ள மாட்டாள். மாறாக அவள் எஜமானுக்கு சேவை செய்யும் வேலைக்கார் போல இருப்பாள். இதை என் தெய்வம் கர்ணா பிசாசினி என்னிடம் சொன்னாள். ஆனால் என்னை பொறுத்தவரை நீ காளியின் மகன் என்று சொன்னாள். நான் உன்னிடம் இரத்தம் கேட்க மாட்டேன். நீ என்னிடம் கேட்காவிட்டாலும் உனக்கு தேவையானதை மட்டும் நான் மாந்திரீக சடங்குகளை கற்பிப்பேன். இதுவரை அவள் எனக்கு மூன்று சடங்குகளை மட்டுமே கற்றுக் கொடுத்தாள். இந்த அம்மன் ஒரு விழிப்புடன் உடையவள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மை நோக்கி அவளது நடத்தை நம் கர்மா மற்றும் செயலைப் பொறுத்தது. ஒருவர் அனுமதியோடு சாதனா செய்தாலும் அனுமதியில்லாமல் செய்தாலும் தன் சக்தியால் யாருக்காவது தீங்கு செய்தால் இந்த தெய்வம் நம்மை தண்டிக்கும். அது நம்மை முற்றிலும் பைத்தியமாக ஆக்கிவிடும். மேலும் நம் நாட்டில் இந்தியாவில் அவளை அழைத்த சில தவறான எண்ணம் கொண்டவர்கள் இந்த தெய்வத்தால் பைத்தியம் பிடித்தனர். அவள் உங்களுடன் பகல் இரவு இடைவிடாமல் பேச முடியும். இந்த தேவதை வானொலி போல தொடர்ந்து உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பதால் உங்களால் தூங்க முடியவில்லை என்றால் நீங்கள் பைத்தியமாகிவிடுவீர்கள். இந்த தெய்வத்தை எச்சரித்து மக்களை விலக்கி வைக்கவே நம் முன்னோர்கள் இந்த தேவதையை பிசாசினி என்று அழைத்ததற்கு இதுவும் ஒரு காரணம். அவருடைய பெயரைக் கேட்டாலே நம்மை பயமுறுத்தி விழிப்புடன் இருப்பதற்காக.
சரி, இந்த கர்ண பிசாசினி தேவதையை உங்கள் பக்கத்தில் வைத்திருப்பதற்கான மூன்றாவது வழி அதை தொலைபேசியில் வாங்குவது. பணத்தால் கவரப்பட்டு அன்னை காளியின் அனுமதியின்றி இத்தெய்வத்தை ஆராதனை செய்தவர்கள் இந்த அம்மனை பொம்மை போல் தொலைபேசியில் விற்றுவிடுவார்கள். உண்மையில் அவர்கள் இந்த தேவியின் அவதாரத்தை விற்பார்கள். இந்த பிசாசை உங்கள் பக்கத்தில் வைத்திருப்பது இது மூன்றாவது முறையாகும். இந்த நடைமுறை முந்தையதை விட மிகவும் ஆபத்தானது. ஏன் என்று அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.